ஹலோ வைஸ், டே நைன்டீன்த்தோட அக்டோபர் டுவெண்ட்டி ஃபோர்த்தோட எபிசோடில் லைவ்ல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பர்ஃபார்மராக வந்துட்டு நம்மளோட பார்வையும் அடுத்தது நம்மளோட கம்ருதீனையும் வந்துட்டு செலக்ட் பண்ணி ஜெயிலையும் அடைச்சிட்டாங்க. அதுக்கு ஒரே வந்துட்டு பஞ்சாயத்து பாடிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும், எல்லார் மேலேயும் குறை சொல்லிட்டு இவங்க என்னமோ யோகியம் மாதிரி. அதுக்கு தகுந்த மாதிரி பெஸ்ட்டு பர்ஃபார்மரையும் சூஸ் பண்ணோம் இல்லைங்களா? பெஸ்ட்டு பர்ஃபார்மராக வந்துட்டு ரெண்டு பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. ஒன்று வந்துட்டு நம்ம விக்ரமும் இன்னொன்று பிரவீன்ராஜும் தாங்க வந்துட்டு செலக்ட் ஆகியிருக்காங்க. அண்ட் பிரவீன்ராஜ் வந்துட்டு நிறைய காயின்ஸ் இருந்தனால அவர் டீலக்ஸ் ரூமும் போகிறாரு. And next week free pass வந்துடுச்சு அவருக்கு. அடுத்தது இப்போ நாமினேஷனும், அதாவது பெஸ்ட்டு பர்ஃபார்மராக வந்துட்டு நாமினேட்டும் ஆயிட்டாரு. அதனால் நெக்ஸ்ட் வீக் கேப்டன்சி டாஸ்கில் கனி, விக்கல்ஸ் விக்ரம் அண்ட் பிரவீன்ராஜ் இவங்க மூணு பேரும் கலந்துக்க போகிறாங்கன்னு தாங்க எனக்கு தோணுது. இதில் யார் வின் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எனக்கு என்னமோ வந்துட்டு பிரவீன்ராஜ் வின் பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுது. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அவர் என்ன தான் பண்ணுறாருன்னு நம்ம நோட் பண்ணி பார்க்கலான்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த வீக் யார் எவிக்ட் ஆவாங்க? டபுள் எவிக்ஷனாக பண்ணி விடுங்கடா, இந்த தர்பூசணி பழத்தையும் அந்த கமருதீனும் தூக்கி விடுங்கடா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. ஆமாங்க, இந்த தர்பூசணி பழம் ஓவராக தாங்க தௌலத்து பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்காரு. நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது, நீ எல்லாம் பெரிய இதுவா, நான்லாம் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கியான்ற மாதிரி ஒரு மாதிரி பேசுகிறாரு கம்ரு கம்ருதீனை பார்த்து. அதுக்கேற்ற மாதிரி இந்த கம்ருதீனும் வாய் வச்சுன்னு சும்மா இல்லாமல் இஷ்டமேனிக்கு பேசிக்கிட்டு மரியாதைலாம் பேசிக்கிட்டு அடிக்கிறேன் உதைக்கிறேன்னு சுற்றிட்டு கிடக்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லாவே இல்லைங்க. இன்னொரு பக்கம் இந்த பார்வதி ஒரு போட்டியில் தோத்துட்டோம், நம்மளை வந்துட்டு இவங்க பண்ண ஸ்ட்ராட்டஜி அதே வேறு யாருன்னா பண்ணால் அப்படியே நம்பிக்கை துரோகம் அது இதுன்னு பில்டப் பண்ணி சுபிக்ஷாவை அவ்வளோ கரிச்சு கொட்டிகிட்டு இருக்காங்க. ரொம்ப மோசமாக வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒரு கட்டமாக வந்துட்டு சுபிக்ஷாவோட கம்யூனிட்டி பற்றி தப்பாகவே பேசிட்டு சுற்றிட்டு இருக்காங்க இந்த பார்வதி. இதுக்காண்டி டெலிகாஸ்ட் ஆகட்டுமே, இவங்களுக்கு இருக்குது வச்சு செய்வாங்கடா மக்கள் அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. ஆனால் இதுவே வந்துட்டு லைவ்ல வந்துட்டனால லைவ்லேயுமே வந்துட்டு அந்த இது வந்துட்டு மியூட் பண்ணி தான் காமிச்சிருப்பாங்க. இதை வந்துட்டு கண்டி நம்ம ஆளுங்க புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சிட்டாங்கன்னா பாருவை வச்சு செய்ய போகிறாங்க. பாரு ஒரு வேளை நாமினேஷன் வந்தால் அடுத்து தூக்கி வெளியே போடணுண்டான்ற மாதிரி நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கு இதை பார்வதி. அதை முதல்ல வெளியே தள்ளுங்கடா, தொல்லை தாங்க முடியல, டிஆர்பின்ற பேரில் என்னத்தையோ பண்ணிட்டு கிடக்குன்ற மாதிரி தாங்க இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி எல்லான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.